تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
கியாமத் நாள். கியாமத் நாள் என்றால் என்ன?
கியாமத் எந்த நாளில் முழு உலகமும் அழியுமோ, இன்னும் அனைத்து பொருட்களும் அழிந்து நாசமாகுமோ அந்த நாளுக்கு கியாமத் நாள் என்று கூறப்படும்.
மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் எப்படி அழிக்கப்படுவர்?
ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். அந்த அகோர சப்தத்தால் அனைத்து உயிரினங்களும் அழிந்து போகும். இன்னும் அனைத்து பொருட்களும் அழிந்து நாசமாகும்.
கியாமத் நாள் எப்போது வரும்?
கியாமத் நாள் எப்போது வரும் என்று அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
கியாமத் நாளின் அடையாளங்கள் ஏதேனும் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்களா?
ஆம், கியாமத் நாளின் அடையாளங்கள் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.
கியாமத் நாளின் அடையாளங்கள் யாவை?
கியாமத் நாளின் அடையாளங்கள் ஏராளமான உள்ளது. அவற்றில் சில பாவங்கள் அதிகரித்துவிடும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பாவம் செய்வார்கள். சூரியன் மேற்கு திசையில் உதிக்கும். யாஜூஜ் மாஜூஜ் வெளிப்படுவார்கள். ஒற்றைக்கண் தஜ்ஜால் வெளிப்படுவான். அவனை அழிப்பதற்காக ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானில் இருந்து இறங்கி வருவார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவார்கள். உலகம் முழுக்க இறை மறுப்பாளர்கள் மட்டுமே இருப்பார்கள். முஸ்லிம்கள் எல்லாம் இறந்து போவார்கள். இப்படிப்பட்ட அடையாளங்கள் வந்தால் ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். உடனே கியாமத் நாள் ஏற்பட்டு விடும்.
விதி.
விதி.
விதி என்றால் என்ன?
முழு உலகத்திலும் எது ஒன்று நடந்ததோ, நடக்கின்றதோ, நடக்குமோ இவை அனைத்தும் அல்லாஹ்விற்கு முன்பதாகவே தெரியும். இந்த அறிவுக்கு தான் தக்தீர் விதி என்று கூறப்படும்.
நன்மை தீமை யாரால் ஏற்படுகின்றன?
நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வால் ஏற்படுகின்றன.
நன்மை நிகழ்ந்தால் என்ன செய்ய வேண்டும்?
நன்மை நிகழ்ந்தால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும்.
தீமை நிகழ்ந்தால் என்ன செய்ய வேண்டும்?
தீமை நிகழ்ந்தால் அல்லாஹ்விற்கு தௌபா, பாவ மன்னிப்பு தேட வேண்டும்.
தக்தீர் பற்றி நம்மளுக்கு என்ன கூறப்பட்டுள்ளது?
தக்தீர் பற்றி நாம் எந்த தர்க்கமும் விவாதமும் செய்யக்கூடாது.
நமக்கு முன்பிருந்த சமுதாயங்கள் ஏன் அழிக்கப்பட்டன?
நமக்கு முன்பிருந்த சமுதாயம் தக்தீர் பற்றி தர்க்கமும் விவாதமும் செய்ததால் அச்சமுதாயங்கள் அழிக்கப்பட்டன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.